என் தேவன் வருவார் மேகங்கள் நடுவே, என்னையும் சேர்த்து கொள்வார். என் நேசர் வருவார் மேகங்கள் நடுவே, என்னையும் சேர்த்து கொள்வார். கூடவே வைத்து கொள்வார், என்னை கூடவே வைத்து கொள்வார். பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம்தான் என் மூச்சு. பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம்தான் என் மூச்சு. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, இயேசுவிற்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவிற்காய் சுவிசேஷத்திற்காய். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நவம்பர் மாதம் இறந்தவர்களை எல்லாம் நினைவு கூர்கின்ற, அவர்களுக்காக ஜெபிக்கின்ற மாதம். இன்றைய நற்செய்தி ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை பற்றி சொல்லுகிறது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகை, ஆண்டவருடைய இரண்டாம் வருகை எப்படிப்பட்டதாக இருக்கும்? நல்ல ஒரு கிடாவை வெட்டி நல்லா சாப்பிட்டு வெத்தலை பாக்கு போட்டுட்டு கைத்து கட்டில் நல்ல ஒரு ஆலமரமாக வேப்ப மரமாக பார்த்து படுத்து எந்திரிச்சு ஒரு இளங்காற்றும் தென்றல் காற்றும் வீசி நல்ல ஒரு சுகமாக இருக்கிற நேரத்தில் ஆண்டவர் வந்து, மகனே மகளே, இதோ நான் வந்திருக்கிறேன் அப்படி சொல்லுவாரா? ஆண்டவருடைய இரண்டாம் வருகை என்பது அது ஒரு கருப்பு நாள், அது ஒரு கொடிய நாள். ஒவ்வொரு நற்செய்தியும் பார்க்கின்ற பொழுது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நான்கு நற்செய்திகளை பார்க்கின்ற பொழுது இயேசுவின் இரண்டாம் வருகை மிகப்பெரிய ஒரு துன்பமான நாளாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. கதிரவன் ஒளி மங்கி போய்விடும், நட்சத்திரங்கள் கோள்கள் எல்லாம் விழுந்து விடும், அண்ட சராசரமே நடுங்கும். கண்டத்திற்கு கண்டம் எதிராக, அரசுக்கு அரசு எதிராக போர்கள் ஏற்படும். இயற்கை சீற்றங்கள், தீமழைகள், நிலநடுக்கங்கள் என்று பலவிதமான இயற்கை சீற்றங்கள் ஏற்படும். அப்படின்னா என்ன? உலகமே ஒரு சுடுகாடாக மாறி போய் அல்லல் படுகின்ற, ஒரு துன்பப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு கொடூர வேதனையில் இருக்கின்ற நேரத்திலே மேகங்கள் நடுவே கிறிஸ்து வருவார் என்று இறை வார்த்தை நமக்கு சொல்கிறது. ஆக நற்செய்தி நூல்கள் இப்படிப்பட்டது சொல்லியிருக்கிறதே, பழைய ஏற்பாட்டில் போய் என்ன சொல்லியிருக்கு என்று சொல்லி பார்த்தோம் என்றால் யோவேல் புத்தகத்தை பார்க்கிறோம். யோவேல் புத்தகத்தை பார்க்கின்ற பொழுது ஒன்று பதினைந்து வாசிக்கின்ற பொழுது, மிக கொடிய நாள் அந்த நாள், ஆண்டவரின் நாள் அண்மையில் உள்ளது, எல்லாம் வல்லவர் அழிவை அனுப்பும் நாளாக அது வரும் என்று சொல்லப்படுகிறது. யோவேல் இரண்டு இரண்டு வாசிக்கின்ற பொழுது, அதுவோ இருளும் காரிருளும் கவிந்த நாள், மப்பும் மந்தாரமும் சூழ்ந்த நாள், விடியற்கால ஒளி மலைகள் மீது பரவுவது போல ஆற்றல் மிகு வெட்டுக்கிளிகள் பெருங்கூட்டம் வருகின்றது. ஆக இருள் சூழ்ந்த நாள், காரிருள் கவ்வி கொண்டது என்றால் சூரியன் கதிரவன் தன் ஒளியை இழந்துவிடும். அப்பொழுது என்னாகும்? இருள் சூழ்ந்து காணப்படும். எசாயா புத்தகம் பதிமூணு ஐந்து வாசிக்கின்ற பொழுது, தொலை நாட்டிலிருந்தும் தொடு வானத்து எல்லைகளிலிருந்தும் அவர்கள் வருகின்றார்கள், ஆண்டவர் தம் கடும் சினத்தின் போர்க்களங்களோடு உலகம் முழுவதையும் அழிக்க வருகின்றார் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது ஆமோஸ் ஐந்து பதினெட்டு வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவரின் நாளை பார்க்க விரும்புவோரோ உங்களுக்கு ஐயோ கேடு, ஆண்டவரின் நாளுக்காக நீங்கள் ஏங்குவது ஏன்? அது ஒளிமிக்க நாளன்று இருள் சூழ்ந்த நாளாகத்தான் இருக்கும். அது எப்படி தொடர்ந்து படிக்கின்ற பொழுது சொல்றாரு, சிங்கம் ஒருவனை விரட்டி கொண்டு வருகின்றது. ஒரு பக்கம் சிங்கம் விரட்டிட்டு வருது, இன்னொரு பக்கம் கரடி விரட்டிட்டு வருது. ரெண்டு பக்கம் போக முடியாம அவன் என்ன செய்றான், ஓடி போய் ஓடி போய் ஒரு சுவத்துக்கிட்ட நின்று அப்பாடா அப்படின்னு சொல்லி கை வச்சு நிற்கும் போது, பெருமூச்சு விட்டு கை வச்சு நிற்கும் போது ஒரு விஷ பாம்பு அவன் காலை கடிக்கின்றது. இங்கிட்டு சிங்கம் துரத்துது, அங்கிட்டு கரடி துரத்துது, உயிருக்கு தப்பித்து ஓடுறான், ஒரு செவத்துல நிற்கிறான். என்ன ஆகுது? பாம்பு அவனை கடிக்கிறது. ஆக அப்படிப்பட்ட கொடிய நாளாக இருக்கும். இன்னும் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது செப்பனியா ஒன்று பதினாலு பதினைந்து வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவரின் மாபெரும் நாள் அண்மையில் உள்ளது, அது விரைந்து நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆண்டவரின் நாளில் பேரொளி கசப்பை உண்டாக்கும், மாவீரனையும் கலங்கி அலறும்படி செய்யும். அந்த நாள் கடும் சினத்தின் நாள், துன்பமும் துயரமும் நிறைந்த நாள்.
ஆக ஆண்டவருடைய வருகை ஏதோ பைபிளில் ஒரு இடத்துல சொல்லியிருக்கு, சரியில்லா ஒரு துன்பம் வரும், அந்த பக்கம் ஒரு சொல்லியிருக்கு என்று சொல்லி எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆமோஸ், செப்பனியா, எசே எசாயா, எசேக்கியேல், யோவேல் பல இறைவாக்கினர்கள் தொடர்ந்து தொடர்ந்து வலியுறுத்துகிறார்கள். அது கொடிய நாள், அது கருப்பு நாள். சரி, இறை வார்த்தையில பார்த்தோன்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் எல்லா இடத்திலையும் அந்த நாள் மிகப்பெரிய ஒரு பயங்கரமான நாள் என்று எல்லா இடத்திலும் வேதம் நமக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றது. அதனால் ஆண்டவர் இயேசு சொல்வார், கண்ணியில் சிக்கிக் கொள்ளாதவாறு கவனமாயிருங்கள், மானிட மகன் எப்பொழுது வருவார் என்று தெரியாது, அதனால் எச்சரிக்கையாயிருங்கள். ஆக இப்படி எச்சரிக்கை விடுகின்றதே, இதை நினைத்து நாம் பயந்து பரிதவித்து ரொம்ப ஒரு சங்கடத்தோடு இருக்கணுமா என்று சொன்னால் இல்லை. இப்படி ஒரு பயங்கரமான நாட்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த இரண்டாம் வருகை பற்றி நாம் பேசுவதில்லை? எதற்காக இயேசுவின் இரண்டாம் வருகை, உலக அழிவு, உலக முடிவு, மோட்சம், நரகம் இவற்றை பற்றி நாம் அதிகமாக பேசுவதில்லை. காரணம் என்ன? முதல்ல நம்பிக்கை இல்லாதவர்கள் அதை பற்றி பேசுவதில்லை. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளுமே நம் வாழ்க்கையில் சந்திக்கின்ற துன்பங்கள், சவால்கள் நிறைந்து கிடக்கின்றன. ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தோனே என்னத்து இந்த நாள் எப்படி போகுது, மழையை காணா, வயல்ல போட்டது போட்டபடியே கிடக்கு, வேலைக்கு போகணும், வேலை கிடைக்கல, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என்று குடும்பத்திலே பல பிரச்சனைகளே மிகப்பெரிய தடையாக இருந்து கொண்டு வரப்போகின்ற மிகப்பெரிய துன்பத்தை நினைத்து பார்க்க தடையாக இது இருக்கின்றது. வாழ்க்கையே சவாலாக இருக்கு. அதனால் அதை பற்றி நாம் பெரிதாக எண்ணுவதில்லை. மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது இன்பத்திலே இருக்கின்றவர்கள், வாழ்க்கை உலக வாழ்க்கையை சொகுசா இருக்கிறவர்கள், நம்ம இப்படித்தான், நம்ம சந்தோஷமா இருப்போம், நல்லா இருப்போம், இப்படித்தான் என்று சொல்லி அநீதியான வாழ்க்கையில் உலக துன்ப உலக சந்தோஷங்களில் நிறைவு கண்டு கொள்பவர்கள் இதை பற்றி பேச மாட்டார்கள். ஏன்? இது நல்லதுதான், இதுதான் சரி என்று சொல்லி அதிலே வாழ விரும்புகின்றவர்கள். நான்காவது, உலகம் நம்மை ஏமாற்றிவிடும். இந்த உலகம் வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி இவையெல்லாம் மிக அளவிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. மொபைலே உலகத்தை அடக்கி விடலாம். காலை எழுந்த உடனே மாலை முழுவதும் மொபைல் தான். இந்த மொபைலே உலகமே கையில் கைக்குள்ள இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவருடைய இரண்டாம் வருகை பற்றியோ உலக அழிவை பற்றியோ நாம் நினைத்து பார்க்க முடியாது. இந்த உலகம் நம்மை ஏமாற்றிவிடும். நாளைக்கு நீங்கள் சனவெளி கடைக்கு போங்க, ஆர்எஸ்மங்கலம் க கடைக்கு போங்க, இன்னைக்கு பேசியத ஒரு சிந்தனையாக இருக்குமா? இருக்காது. ஏனென்றால் உலக வாழ்க்கை அப்படி மாற்றிவிடும், ஏமாற்றிவிடும். ஆனாலும் இது நடந்தே நிகழும் என்று இறை வார்த்தை நமக்கு சொல்கிறது. ஆக என்ன செய்யலாம் என்கிற போது மனமாற்றம்தான் ஒரே முடிவாக இருக்கிறது. மனமாற்றம் உள்ளவர்களா காலை எழுந்தவுடன் இறை வார்த்தையோடு எழுந்திரு, இறைவனோட பயணிக்க வேண்டும். இறைவனோட பயணிக்கணும்னா தினமும் நீங்கள் ஜெபம் பண்ணி ஆலயத்துக்கு வரணும்னு சொல்லலை. உங்களுடைய முயற்சிகளில் எதை செய்தாலும் என்ன செய்தாலும் என்ன நேர்ந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவரோடு இணைந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி ஒரு மொபைலுக்கு டவர் சிக்னல் இல்லாமல் இருக்க முடியாதோ அந்த ஒரு சிக்னல், அந்த தொடர்பு துண்டிக்கப்படக்கூடாது, தொடர்ச்சியாகவே இருக்கணும். இரவு தூங்கும் பொழுது, இரவு உறங்கும் பொழுது, ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் என்னை காத்து வந்ததற்காக நன்றி என்று சொல்வதோடு, இந்த நாளில் நான் ஏதேனும் குற்றம் குறை செய்திருக்கிறேனா, யாரையும் காயப்படுத்திருக்கிறேனா, தவறான வார்த்தைகள் பேசியிருக்கிறேனா, எண்ணங்களிலே எதுவும் அவர்களை தவறாக நினைத்திருக்கிறனா என்று நினைத்து பார்த்து மனம் வருந்தி ஆண்டவரே என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி மன்னிப்பு வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். ஆக இவையெல்லாம் நம்முடைய ஆன்மாவை வளர்க்கின்ற நாட்கள். ஆன்மாவை நன்றாக வளர்த்து இருக்கின்ற பொழுதுதான் ஆண்டவர் வருகின்ற பொழுது இது என்னுடைய பிள்ளைகள், இது என்னுடைய மந்தைகள். ஆண்டவர் சொல்வார், நல்ல ஆயன் நானே, என்னுடைய ஆடுகள் எனக்கு செவி சாய்க்கும், என்னுடைய ஆடுகள் என்னை பின்பற்றட்டும். ஆக உலக முடிவிலே கடவுள் வருகின்ற பொழுது இந்த மக்கள் என்னுடைய மக்கள், என்னுடைய மந்தைகள் என்று சொல்லி அவர் இருகரம் நீட்டி நம்மை அழைக்கின்றவராக இருப்பார். ஆக நாம் பெரிய காரியங்கள்லாம் செய்ய வேணாம், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்ய வேணாம். சின்ன சின்ன விஷயங்களில் ஆண்டவருக்கு நன்றி, சின்ன சின்ன தவறுகளில் மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளுதல், அன்போடு வாழ்கின்ற பொழுது முடிவில்லா வாழ்வையும் நிலை வாழ்வையும் ஆசீர்வாதத்தையும் இறைவன் நமக்கு தருவார் என்பதில் எந்தளவும் ஐயமில்லை. தொடர்ந்து நம்பிக்கையோடு வேண்டுவோம். ஆமென்.